He picks it up and a chance.
Pulled off a sensational catch.
உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய அணிகள்ல ஒன்று இந்திய அணி. கோப்பையை வெல்லக்கூடிய அணிகள்ல ஒன்று இந்திய அணி. இப்படித்தான் உலக நாடுகளால் சொல்லப்பட்டது. இந்த அணி அமெரிக்காட்ட போய் தோத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? காலம் பூரா அது ஒரு வடுவா ஆயிருந்திருக்குங்க. ஒவ்வொரு தடவையும் இந்த அமெரிக்காட்ட தோத்ததை சொல்லி காட்டுவான். இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் போன வேர்ல்டு கப்பில் அமெரிக்காட்ட தோத்ததை மேட்ச் அப்செட் ஆனதை பற்றி பேசும்போது எல்லாம் இந்த அமெரிக்காட்ட பாகிஸ்தான் தோத்தது அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி இந்த நெதர்லாந்து இங்கிலாந்து 2 தடவை ஜெயிச்சதையும் சவுத் ஆப்பிரிக்கா ஒரு தடவை ஜெயிச்சதையும் ஏதோ வேர்ல்டு கப் ஜெயிச்சது மாதிரி ஒவ்வொரு முறையும் அதை சொல்லி சொல்லி காட்டுறான். இப்போ இந்த அமெரிக்காட்ட இந்தியா தோத்திருந்தால் இதே நிலை தான் இந்தியாவுக்கு. ஒவ்வொரு தடவையும் இந்த இந்தியா அமெரிக்காட்ட தோத்துருச்சு, அமெரிக்கா இந்தியாவை ஜெயிச்சிருச்சு, இதே வார்த்தையை ஒவ்வொரு தடவையும் சொல்லி நோகடிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலை நேற்று ஆடின ஆட்டத்தில் இருந்தது. அதில் இருந்து இந்தியாவை காப்பாத்தினது யாருன்னு பார்த்தா இந்திய அணியுடைய கேப்டன் சூரியகுமார் யாதவுங்க. மனுஷனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். 10 பேர் சேர்ந்து ஆட வேண்டிய ஆட்டத்தை ஒத்தாள ஆடி இந்திய மானத்தை காப்பாத்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். படு கேவலமா போக வேண்டிய டோட்டலை கௌரவமான டோட்டலா மாத்தி இந்திய அணியை சேவ் பண்ணியிருக்காப்ல அப்படின்னு கூட சொல்லலாம். பிச்சோட கண்டிஷனை பொறுத்து ஆடுங்கடா ஆடுங்கடான்னு சொன்னா ஒரு பயலாவது கேட்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி சூரியகுமார் மனநிலை இருந்தது. பிச்சோட கண்டிஷன் எப்படி இருந்ததோ அதுக்கு ஏற்ற மாதிரி தெளிவான ஒரு ஆட்டத்தை ஆடி இந்தியா கௌரவமான ஸ்கோர் எட்ட வழிவகுத்தான் இந்த சூரியகுமார் யாதவ். டீ குடிச்சே உங்களை வளர்த்தேனடா அப்படின்னு சொல்ற மாதிரி விழுந்து விழுந்து ஆடி இந்தியாவுடைய கௌரவத்தை விழாம காப்பாத்தி கொடுத்துருக்கான் இந்த சூரியகுமார் யாதவ். நீங்க கப்பே ஜெயிச்சிருந்தாலும் 2026 T20 world கப்பே ஜெயிச்சிருந்தாலும் இந்த அமெரிக்காட்ட தோத்திருந்தா அது வந்து ஒரு பெரிய வரலாற்று பிழையா அமைஞ்சிருக்கும். அந்த ஒரு அசிங்கத்துல இருந்து காப்பாத்தினது இந்த சூரியகுமார் யாதவ். இந்த சூரியகுமார் யாதவை எவ்வளவு பாராட்டினாலும் தகுங்க. நேற்றைய போட்டியில ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண இந்தியாவுக்கு அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட Abhishek Sharma golden duck out ஆகி போறாப்புல. கரெக்டாக ஒரு ஃபீல்டரை போட்டு சூப்பராக அபிஷேக் சர்மாவை தூக்கி விட்டாங்க. உண்மையாகவே அமெரிக்காவுடைய ஃபீல்டிங் செட்டப்பும் சரி, பவுலிங்கும் சரி, செம்மையாக இருந்துச்சுங்க. அதை பாராட்டியே ஆகணும். அதன் பிறகு திலக் வர்மாவும் இஷான் கிஷனும் ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. 45 ரன்கள் வரும்போது ரெண்டு பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆயிடுறாங்க. இஷான் கிஷன் ஒரு 20 ரன்லையும் திலக் வர்மா ஒரு 25 ரன்கள்லையும் அவுட் ஆயிடுறாங்க. இதன் பிறகு இறங்குன சிவம் துபே கோல்டன் டக் அவுட் ஆயிடுறாப்புல. 46 ரன்னுக்கு 4 விக்கெட் போயிருதுங்க இந்தியாவுக்கு. அதன் பிறகு பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஹர்திக் பாண்டியாவும் ரிங்கு சிங்கும் தங்களோட பொறுப்பை மறந்து ஆடுனாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே 4 விக்கெட் போயிடுச்சு. பிச்சு ஓரளவு பவுலிங்க்கு கண்டிஷனுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு தெரியுது. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட வேணாமா? ரெண்டு பேருமே அடுத்த 25 ரன் அடிக்கிறதுக்குள்ள ரெண்டு பேருமே அவுட் ஆகி போயிடுறாங்க. ரிங்கு சிங் 5, ஹர்திக் பாண்டியா 6ல அவுட் ஆகி போயிடுறாங்க. இந்தியாவுக்கு 76 ரன்னுக்கு 6 விக்கெட் போயிருச்சுங்க. 76க்கு 6ல இருந்து 161க்கு 9 அப்படிங்கிற ஒரு கௌரவமான நிலைக்கு கொண்டு போக காரணம் சூரியகுமாரோடைய ஆட்டம். மனுஷன் வேற லெவல்ல ஆடுனாங்க. அக்சர் பட்டேல் அவுட் ஆகி போகும்போது 118 ரன்னுக்கு 7 விக்கெட், 17 ஓவருக்கு இன்னும் 3 ஓவர் தான் இருக்கு. அதிகபட்சம் வந்தால் 140 145 ரன்கள் தான் வரும். அந்த இடத்துல இருந்து 161 கொண்டு போனான் பாருங்க மனுஷன். தீ ஆட்டம்ங்க. ஒரு ஆள் நின்று அணியை தலையில சுமந்து கொண்டு போய் கரை சேர்த்தா எப்படி இருக்கும், அதே மாதிரியான ஆட்டம் தான். 161 கடைசி ஓவரெல்லாம் பேயாட்டம். 2 6 2 4 21 ரன்கள் கடைசி ஓவரில் மனுஷன் 161 அப்படிங்கிற கௌரவமான டோட்டலுக்கு கொண்டு போய் விட்டாப்புல இந்த சூரியகுமார் யாதவ். 162 அடிச்சா வெற்றி பெறலாம் அப்படின்னு அமெரிக்கா இறங்குறாங்க. இந்தியா அடிச்சது 161 ரன்கள் மட்டுமே. அப்பனா அமெரிக்காவுடைய பேஸ்மெண்ட்டை தகர்க்கணும். அதை செஞ்சா தான் ஈஸியாக ஜெயிக்க முடியும். அந்த வேலையை கணக்கச்சிதமாக செஞ்சது யாருன்னு பார்த்தா ஹைதராபாத்தோட டிஎஸ்பி முகமது சிராஜுங்க. இந்த மனுஷன் ஏற்கனவே ஸ்குவாடுலேயே கிடையாது. வீட்டில் உட்காந்து டிவியில் மேட்சை பார்த்துக்கிட்டு இருந்த ஆள். திடீர்னு என்ன ஆகுது, கௌதம் காம்பீருடைய செல்ல பிள்ளை, வளர்ப்பு பிள்ளை ஹர்ஷித் ராணாவுக்கு ஒரு இன்ஜூரி ஏற்படுது. அப்போ மாற்று பிளேயர் வேணும் அப்படின்னு டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் உடனே வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணுங்க. வந்து அப்படி ஸ்குவாடில் ஜாயின் பண்ணுறாப்புல. இந்திய அணிக்காக எப்போ கூப்பிட்டாலும் முழு எனர்ஜியோட வந்து தன்னுடைய திறமையை காட்டுறதுல நம்பர் 1 வீரர் யார் அப்படின்னு பார்த்தா இந்த முகமது சிராஜுங்க. இந்த அளவுக்கு டெடிகேஷன் இந்திய பிளேயர்கள் எவன்டையும் கிடையாதுன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு பார்த்தா பிளேயிங் லெவன்லேயே ஆடுறாப்புல. ஏற்கனவே பும்ரா, அர்ஷ்தீப் இருக்கிறாங்க. இவரை வந்து பெஞ்செல்லாம் உட்கார வைப்பாங்க, தேவைப்பட்டா யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருந்தது. ஆனால் பும்ராவுக்கு ஒரு காய்ச்சல் ஏற்பட நேரடியாக பிளேயிங் லெவனுக்குள்ள இறங்கி முதன்மை பவுலராக ஆடுறாப்புல.
மனுஷன் வச்சான் பாருங்க செக்கு அமெரிக்காவுக்கு. அவரோட சிராஜோட மொதல் ஓவரில் ஒரு விக்கெட்டு, சிராஜோட ரெண்டாவது ஓவரில் ஒரு விக்கெட்டு, கடைசியில் ஒரு விக்கெட்டு, மொத்தம் 4 ஓவர் போட்டு 29 ரன்கள் மட்டும் கொடுத்து 3 விக்கெட்டுகளை எடுத்து இந்தியா ஜெயிக்கிறதுக்கு ஒரு அடித்தளம் அமைச்சதும் கடைசியில் முடிச்சு கொடுத்ததும் இந்த முகமது சிராஜ் தாங்க. முகமது சிராஜையும் சூரியகுமார் யாதவ் போல எவ்வளவு பாராட்டினாலும் தாங்க. கடைசியில் அமெரிக்கா 132 ரன்களை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது. இடையில கொஞ்சம் குடைச்சல் கொடுத்தாங்க அமெரிக்கா. மிடில் ஆர்டர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஆடுனாங்க. அப்போ பார்த்தா இந்தியாவுக்கு கொஞ்சம் அல்லு விட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனாலும் இந்திய பவுலர்கள் வந்து சிறப்பாக வீசி 132 ரன்களுக்கு ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. 29 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றுட்டாங்க. இப்போ இதுல இருந்து என்ன இந்தியா பாடம் கத்துக்கணும் அப்படின்னா, இந்த தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியா மாதிரி ஒரு வலிமையான அணி எதுவும் கிடையாது. கப்பை அடிக்கக்கூடிய வாய்ப்பு 100% இந்திய அணிக்கு தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஹிட்டர்கள் இருக்கிறாங்க. இஷான் கிஷன், அபிஷேக் சர்மா, சூரியகுமார், ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங்னு பெரிய பட்டாளமே இருக்குது. இவங்களுடைய பேட்டிங் கிளிக் ஆனாலே 250க்கு மேலே 300க்கு மேலே அசால்ட்டாக அடிப்பாங்க. எதிர் அணியெல்லாம் துவம்சம் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர ஒரு ஸ்ட்ராங்காக இந்திய அணி இருக்குன்னு சொல்லி சொல்லி இந்திய அணியினுடைய மைண்ட் செட்டை எப்படி ஆக்கிட்டாங்கன்னு பார்த்தா, நம்ம தான், நமக்கு மிஞ்சி வேற எவனும் கிடையாது, நம்ம தான் கப்பை அடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை இந்திய பிளேயர்களுக்கு உண்டு பண்ணிட்டாங்க. அது நல்லது தான். ஆனால் போட்டி நடக்கும்போது அந்த நாள் உனக்குரிய நாளாக இல்லை அப்படின்னா, அந்த போட்டி முக்கியமான நாக் அவுட் போட்டியாக இருந்து ஒரு பெரிய அணியாக இருந்துச்சு அப்படின்னா நீ தோத்து வெளியேற வேண்டிய நிலை வந்துடும். கப்பை எடுக்க போகிற அணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தோத்து வந்தால் அது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். அதனால ஒவ்வொரு போட்டியையும் கவனமாக எதிர்கொள்ளணும். பிச்சோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணணும். இந்த சீரியஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராகுல் டிராவிட் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாப்புல. மனுஷன் பெரிய லெஜண்டுங்க. அவன் சொன்னது என்ன அப்படின்னா, இந்திய அணி ஸ்ட்ராங்கானது தான், ரொம்ப வலிமையானது தான், ஆனாலும் ரொம்ப கவனமாக எதிர்கொள்ளணும் ஒவ்வொரு போட்டியையும். ஏதாவது ஒரு சர்க்கிள், ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது அன்னைக்குரிய நாளாக இல்லைன்னா அது நமக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டியை உண்டு பண்ணிடும். அதனால கவனமாக ஆடுங்க, அந்த போதையை தலைக்கு ஏத்தாதீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தான். ராகுல் டிராவிட்லாம் பெரிய லெஜண்டுங்க என்னைய கேட்டான். இந்த ராகுல் டிராவிட் சொன்னது மொதல் போட்டியே அந்த மாதிரி இந்திய அணிக்கு அமைஞ்சிருச்சுங்க. 46க்கு 4, 76க்கு 6, 130 135 ரன்கள் தான் அமெரிக்காவுக்கு எதிராக வருங்கிற நிலைமை. பெரிய பெரிய ஹிட்டர்கள்லாம் சொற்ப ரன்கள்ல அவுட் ஆகி போயிட்டாங்க. முத நாளே இந்திய நாளுக்குரிய நாளாக அமையலை. லீக் போட்டியாக இருந்ததுனால ஓரளவு பிரச்சனை இல்லைன்றாலும் அமெரிக்காட்ட தோத்துட்டா அதன் பிறகு அந்த மைண்ட் அளவுல இருந்து அதை விடுபடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்.
அதனால இந்த போட்டியிலிருந்து இந்தியா கத்துக்க வேண்டியது என்னன்னா, இனி வரக்கூடிய ஒவ்வொரு போட்டியையும் ரொம்ப கவனமா எதிர்கொள்ளணும், நிதானமா தெளிவா ஆடணும், பிச்சுக்கு ஏத்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும். இந்த விஷயங்கள்ல கவனமா இருந்தா எல்லாத்தையும் அடிச்சு பறக்க விட்டு இந்த 2026 கப்புல கையை வச்சு சாம்பியன் ஆகிறத யாராலும் தடுக்க முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.